Not only for India, all over world, all over வேர்ல்டில் என்ன பண்ணிட்டாங்க? ஜெமீமா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டாங்க. அப்போ இது யாருக்கு மகிமையை ஜெமீமா கொடுத்தா? தேவனுக்கு. ரெண்டாவது மகிமையை எங்க கொண்டு போனா? இந்திய நாட்டில் இருக்கிற பெண்மணி தேவனை மகிமைப்படுத்தினபடினால மொத்த 800 கோடி மக்களும் தேவனை அறிவதற்கு அவருடைய வெற்றி ஒரு காரணம். அல்லேலூயா. நீ வெற்றியாளராய் மாற வேண்டும் என்றால் உனக்கு வெற்றியை தரும் பொழுதெல்லாம் தேவனை குறித்து நீ மகிமைப்படுத்த வேண்டும். தேவன் அநேகர்கள் அறிய வேண்டும் என்று நீ நினைத்து வெற்றியாளராய் மாற வேண்டும். இதுதான் உண்மை. இதுதான் என்னது? வெற்றியாளராய் மாறுவதற்கு நீ அப்படி மாற வேண்டும். ஆமென், அல்லேலூயா. இப்ப நம் மூலமா அநேகர் அறிந்து கொள்வது வெற்றிகளை நமக்கு தேவன் நமக்கு என்ன